அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார ராசி பலன் 1.2.2026 முதல் 7.1.2026 வரை இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். முதலில் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம், சந்திர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதேபோல் மற்ற அனைத்து கிரகங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்சி ராகவே கேதுவே நமோ நம இந்த மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கிரக பீடை முதல்ல நிவர்த்தி ஆகும். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரத்துல ரொம்ப அருமையான காலம். 7ஆம் இடத்துல புத பகவான் அமர்ந்திருக்கிறார். 2க்கும் 11ஆம் அதிபதி 7ல கல்வி மேன்மை பெறும், தொழில் மேன்மை பெறும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு திருமண பாக்கியத்தை கொடுப்பார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய தன்மையை சொல்லுவோம். நீங்க சென்ற இடம் சிறப்பு அடையக்கூடிய காலம். ஆகவே இந்த காலத்துல நீங்க முருகப்பெருமானை அதிகமாக நேசித்து வழிபாடு செய்வது சிறந்தது. 11ஆம் இடத்துல குரு இருப்பதால் முருக ஆலயம் சென்று வாருங்கள். இந்த வாரத்துல முதல் பகுதியிலே நம்மளுக்கு தைப்பூசம் நாள். ஆகவே முருகப்பெருமானை தவறாம இறுதி காலம், முதல்ல தைப்பூசம் 1ஆம் தேதி, இந்த வாரத்துக்கு இறுதி காலம் 7ஆம் தேதியில சஷ்டி திதி. ஆகவே முருகப்பெருமானை தவறாம வழிபாடு செய்து வர இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மேன்மை நல்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கண்ட சனியாக இருந்தாலும் ராகு தோஷத்தோடு உட்கார்ந்திருந்தாலும் உங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். புத பகவான் அதிலே இணைந்திருப்பதால் ஆகவே முன்னோருடைய ஆசீர்வாதத்தோடு கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட காலமாக நீங்க செய்து கொண்ட வேலை, தவறுதலாக செய்த வேலை, நீங்க ஏற்கனவே தவறு செய்து விட்டோங்கிற மன வருத்தத்தை இருந்தாலும் அந்த மன வருத்தம் நிவர்த்தியாகி அதே துறையில உங்களுக்கு வந்து ஒரு பணி அமர்த்தக்கூடிய தன்மை உருவாகும். நம்ம ஒரு தவறு செய்துட்டோம் அப்படின்னா அதை திருத்திக் கொள்ளக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த காலத்துல வந்து படிப்புல கவனம் தேவை. ஆகவே இந்த மேல் பொறுப்பில் இருக்கிறவர்கள், ஒரு அட்வொகேட், ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடியவர்கள், ஒரு பஞ்சாயத்து தலைவர்கள், அரசியல்வாதிகள், ஒரு போலீஸ் அதிகாரிகள், அவங்களாம் மேன்மையை நல்கும். ஆகவே இந்த காலத்துல அவங்க சொல்லக்கூடிய சொல் கண்டிப்பாக பலிக்கும். இந்த வாரத்துல அவங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து செயலும் வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். மதிப்பு மரியாதை மேல் அதிகாரிகளுக்கும் சரி, இந்த அட்வொகேட்டாக இருக்கும் சரி, அவங்களுக்கு பேச்சு வாத பிரதிவாதம் மிகவும் மேலோங்கி நிற்கும்.
செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதனோட கூடியிருப்பதால் மேலோங்கி செல்லக்கூடிய தன்மை. சிவ வழிபாடு தவறாம செய்து வாருங்க. இந்த காலத்துல ஏற்கனவே முருகன் சொல்லணும், இதே போல் சிவ வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு கவனம் மிகவும் அருமையான கவனமாக இருக்கும். அதாவது நம்ம செய்யக்கூடிய தவறா ரைட்டாங்கிறது நீங்க பல முறை பல விதத்துல நீங்க வந்து என்ன சொல்லுங்க யோசனை செய்து கொண்டே இருக்கலாம். நான் யோசிக்கிறேன் நடக்கலை, யோசிக்கிறேன் நடக்கலை, யோசிக்கிறேன் நடக்கலைன்னு சொல்லிட்டே இருந்ததுன்னா எத்தனையும் இந்த காலத்துல உங்களுக்கு பிரதிபலனாக வந்து அமையும். அதாவது நீங்க எண்ணியது கை கூட தன்மை உண்டாகும். ஆகவே இந்த காலத்தில் உங்களுக்கு குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் ஆதாயம் உண்டாகும். ஆகவே தாய் தகப்பனுக்கு மனதார பூஜை செஞ்சுட்டு வாருங்க. அதாவது தாய் தகப்பன் இல்லைன்னா அவங்களுக்கு பூஜை செய்வது, தாய் தகப்பன் இருந்தால் கண்டிப்பாக அவர்களை பணிவிடை செய்து வயதானவராக இருந்தால் அவர் மருத்துவ செலவு தவறாமல் செய்து வரும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு மேன்மை நல்கும். அதே போல் சகோதர சகோதரிகளுக்கு அவங்களுக்கு வேண்டியது செய்து வரும்போது அவங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்து வரும்போது உங்கள் வாழ்க்கையை சிறப்படையும். ஊனமுற்றோரை கொண்டு போய் அந்த துறையில போய் ஊனமுற்றோரை போய் ஏதேனும் ஒரு உதவி தொகை வழங்கி வருவது சிறந்தது, அல்லது வஸ்திர தானம் கொடுப்பது சிறந்தது. ஆகவே இந்த காலத்தில் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன பிராப்தம் நல்கும். 2க்கும் 11ஆம் அதிபதி 7ல் அமர்ந்திருப்பதால் உங்கள் தன பிராப்தம் அதிகரிக்கும். ஆகவே நான் ஒரு தொகை முதலீடு செய்யணும் அப்படின்னா இந்த காலத்தில் நீங்க ஒரு முதலீடு செய்து கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கு ஏற்ற காலமே அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலம் நான் முதலீடு செய்யணும், நம்மளுக்கு ஃபியூச்சர்ல ஒரு தொகை எனக்கு வந்து சேரணும் அப்படின்னா இந்த காலத்துல அதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடும் போது அது கைமேல் பலன் கொடுக்கும் பிற்காலத்துல சொல்லி அருமையான காலம் இந்த சிம்மராசிக்காரர்கள்.